Vanjinathan vs gr Swaminathan என்ன பிரச்சனை? அது எங்கிருந்து தொடங்குச்சு?
பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சிலையில மக்கள் உருள்வாங்க இல்லையா, இதற்கு தடை கோரி ஒரு வழக்கு. அந்த வழக்குல மக்களுக்கு அது செய்வதற்கான உரிமை இருக்கிறது, அது வந்து ரைட் டு மூவ்மெண்ட். இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தில் புலம்பெயர்வதற்கு மக்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது, அதனால உருளுவதற்கும் உரிமை இருக்கிறதுன்னு அந்த பார்ப்பனர்களின் அந்த கேவலமான செயலை நியாயப்படுத்தியவர் GR Swaminathan. எந்த ஒரு ஆதாரமே இல்லாம இதன் காரணத்தினால்தான் இவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்றதுதான் தப்பு.
என்ன
ஆனா தீர்ப்பு மத சார்போடு இருக்கு, தீர்ப்பு ஜாதி சார்போடு இருக்கு, தீர்ப்பு பார்ப்பனியத்தை ஏந்ததுன்னு சொல்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
அவரே பேசுறாரு,
ஆமா, சனாதன நீதிப்படி வாழ்ந்த ஒருத்தனுக்கு எப்படி 18 மாசம் தண்டனைன்னு எனக்கு தெரியலன்னு யாரு
சனாதன தர்மப்படி வாழ்கிறவர் தவறே செய்திருக்க முடியாது.
தவறே செய்திருக்க முடியாதுன்னு பேசுறாரு பாருங்க. அப்ப இவர் வழக்கறிஞரா இருந்தாராம். அந்த வழக்குல தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இவரோட வேத பாடசாலை நண்பராம். சனாதனத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாராம், இந்த 18 மாச தண்டனையை அதுக்கப்புறம் நீக்கிட்டாராம். அப்பத்துல இருந்தா வேதத்தோட சக்தியே இவருக்கு தெரிஞ்சுதான். இப்ப எதுக்கு மத்தியானம் கூப்பிடுறாங்கன்னு தெரியல, இவர் போறாரு. போகும்போது எடுத்த எடுப்புல அவர் கேட்கிறாரு, நீங்கள் ஒரு கோழை தானே அப்படின்னு கேட்கிறாரு. இவருக்கு என்னன்னு புரியல, என்ன கோழை, என்ன என்ன சார் சொல்றீங்க புரியல. என்னை பத்தி நீங்க ஜாதி ரீதியா மத ரீதியா சொல்றேன்னு பண்றேன்னு சொன்னீங்களே, அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டா இவரே எப்படி உட்காந்துட்டு விசாரிப்பாரு? என் மேல நீ குற்றம் சாட்டிருக்கியாமே, இந்தா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். என் மேல குற்றம் சாட்டினா வேற ஆள் தான் விசாரிக்கணும். இதே தான் ரஞ்சன் கோகாய் கேஸ்ல நடந்து அவர் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வச்சோன்னே அதுக்கு அவரே உட்கார்ந்துருக்காரு நீதிபதியா. அடிப்படை நீதி பரிபாலனைக்கு எதிரானது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தலைவர்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழலுக்குள்ள போயிட்டு இருக்காரு. முன்னாள் நீதிபதிகள் எல்லாமே அவருக்கு ஆதரவாக அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. Vanjinathan versus GR Swaminathan என்ன பிரச்சனை? அது எங்கிருந்து தொடங்குச்சு?
முதல்ல இந்த ரெண்டு மனிதர்களுக்கும் ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்துருவோம். அதுல இருந்து மக்கள் முடிவு பண்ணிக்கலாம் என்னங்கிறது. வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக மக்கள் போராட்டங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு சமூக போராளி. அவர் அவர்களுக்கான சட்ட போராட்டங்களை நடத்துவார். அது கூடங்குளம் ஆகட்டும், ஸ்டெர்லைட் ஆகட்டும், அரிட்டாப்பட்டி ஆகட்டும், திருப்பரங்குன்றம் ஆகட்டும், அர்ச்சகர் வழக்காகட்டும், எல்லா வழக்குகளையும் மக்கள் பக்கம் நிற்பவர். குறிப்பாக பல வழக்குகளில் மக்களின் போராட்டத்தை வெற்றியடைய இட்டு சென்றவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அதுக்காக அவர் வந்து சிபிஐ விசாரணையை முதல் கொண்டு செஞ்சிருக்காரு, சிறைவாசத்தை செஞ்சிருக்காரு. அவ்வளோ ஒரு சிறப்பான போராளி அவர். இது ஒரு பக்கம். GR Swaminathan அவர் எந்தெந்த வழக்குகளை ஒரு சின்ன உதாரணங்கள் சொல்றேன். பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சிலையில மக்கள் உருள்வாங்க இல்லையா, இதற்கு தடை கோரி ஒரு வழக்கு. அந்த வழக்குல மக்களுக்கு அது செய்வதற்கான உரிமை இருக்கிறது, அது வந்து ரைட் டு மூவ்மெண்ட். இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தில் புலம்பெயர்வதற்கு மக்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது, அதனால உருளுவதற்கும் உரிமை இருக்கிறதுன்னு அந்த பார்ப்பனர்களின் அந்த கேவலமான செயலை நியாயப்படுத்தியவர் GR Swaminathan. Michael பட்டியல அந்த லாவண்யான்ற பொண்ணு இறந்தவொடனே எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம கன்வர்ஷன் பண்றாங்க அப்படின்னு தீர்ப்புலேயே பேசினவர் GR Swaminathan. Maridhas அவர்கள் வழக்கில் மாரிதாசின் வழக்கறிஞரை விட அதிகமாக மாரிதாஸ் பக்கத்தில் இருக்கும் நியாயத்தை எடுத்துரைத்தவர் GR Swaminathan. Tamil தாய் வாழ்த்துக்கு சங்கராச்சாரியார் எழுந்து நிற்க தேவையில்லை என்றவர் GR Swaminathan. அப்ப யோசிச்சுக்கோங்க, இவர் வந்து பல RSS மேடைகளில் பேசுறாரு.
ஆக்சுவலாக அது அதுவும் ஒரு பேசு பொருளாகவே இருக்குது. இப்போ இந்த திராவிடம் இல்லை தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முக்கியமான கேஸ் நடக்குதுன்னா அது ஸ்ட்ரைட்டாக அவரோட பெஞ்சு தான் போகும்.
ஆமா, அவர்கிட்ட போதுன்றா குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இப்ப இந்த பின்னணியில் தான் நடக்குது. இப்ப வாஞ்சிநாதன் அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு மதுரையில ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்குல தன்னை விடுவித்துக் கொண்டு இன்னொரு வழக்கறிஞர் வரப்போறாரு அப்படிங்கிறத போய் இன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ அது இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. ஆனா அந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு அந்த வழக்கை விசாரிக்கும் GR Swaminathan மதியானம் வாஞ்சிநாதன் வரணும்னு சம்மன் பண்றாரு. இப்ப இந்த வழக்கு நடப்பதற்கு முன்னாடியே வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள், இப்ப நான் முன்னாடியே சொன்னாலே GR Swaminathan இந்த மாதிரி போக்கெல்லாம் பண்ணியிருக்காருன்னு, இதையெல்லாம் ரிட்டர்ன்ல எழுதி தலைமை நீதிபதிக்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு இது நடத்திருக்கார், லெட்டர் எழுதியிருக்கார். இவர் இப்படிலாம் சாதி மத சாயலோட தீர்ப்புகளை வழங்குகிறார், இது என்னன்றதை பாருங்க அப்படிங்கிறது. இப்போ அவர்கிட்ட சீக்கிரட்டாக அமிச்ச லெட்டர் இது, அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அவர் தான் இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான உரிமை இருக்குது. சரியா? இது இந்த பின்னணி. இப்போ எதுக்கு மத்தியானம் கூப்பிட்றாங்கன்னு தெரியல, இவர் போறார். போகும்போது எடுத்த எடுப்பில் அவர் கேட்குறாரு, நீங்கள் ஒரு கோழை தானே அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு என்னன்னு புரியல, என்ன கோழை, என்ன என்ன சார் சொல்கிறீங்க புரியல. என்னை பற்றி நீங்கள் ஜாதி ரீதியாக மத ரீதியாக சொல்கிறேன்னு பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு. சார் நீங்கள் வந்து இப்போ ஒரு குற்றம் இழைத்திருக்கிறார் அப்படின்னா எங்கு நடந்தது, என்ன நடந்தது அப்படின்றத சொன்னால் தானே சொல்ல முடியும். சார் அதே இவர் கேட்டிருக்காரு, சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல, நாங்கள் எங்கே அந்த மாதிரி பேசினேன், எதுக்கு அந்த மாதிரி பேசணும்னு சொல்லுங்கள், அதுக்கு நான் பதில் தர முடியும். நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னா அந்த பேசியிருப்பதற்கு ஏன் பேசினேன், ஏன் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சேன்றதுக்கு என்னால் பதில் தர முடியும். குறிப்பாக சொல்லுங்கள், அப்போ தான் வந்து பதில் அளிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இல்லை நான்
இது நீதிமன்றத்தில் நடக்குதா இல்லை அவங்க பர்சனல் சார்ஜ்?
நீதிமன்றத்தில் நடக்குது. முதல்ல இதில் 2-3 கேள்வி இருக்கு. முதல் கேள்வி, இந்த வழக்குக்கு சம்மந்தமா அது? நீங்க கோர்ட்ல வந்து ஒரு நிலத்துக்குன்னு ஒரு கேஸ் போறீங்க, உங்க வழக்கறிஞர் வேற ஒரு கொலை கேஸ்ல வாதாடிருக்காருங்க. உடனே நீதிபதி இதை விடு, அந்த கொலை கேஸ்ல நீ என்னை பத்தி என்ன சொன்ன அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா அது நீதிக்கு உகந்ததா? ரிட்டர்ன்லையும் எங்க கொடுத்துருக்காரு, எங்க இந்த மாதிரி தவறா பேசியிருக்காரு, என்னை பற்றிய வதந்தியை பரப்புறதா இருக்கும் இல்லையா, என்ன பரப்புனாரு, எதுக்கு பரப்புனாரு, என்ன சொன்னாரு, எந்த சேனல்ல சொன்னாரு, இல்ல எந்த மேடையில சொன்னாரு, எந்த குறிப்பும் கிடையாது. ஆனா மேம்போக்கா சொல்லிட்டு நீங்கள் இதுக்கு பதில் அளிக்கணும், இது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை நீங்கள் அவமதிக்கிறீங்க. அதான் இதுல 3 கேள்வி என்னன்னா, முதல்ல அந்த கேஸுக்குள்ள எதுக்கு இதை பேசுற ஒண்ணு, ரெண்டாவது தலைமை நீதிபதிக்கு போன லெட்டரு எப்படி இந்த ஆளுக்கு தெரிஞ்சது, எப்படி இந்த ஆள்கிட்ட யார் வந்து கொடுத்தாங்க, அதுல இருக்கிற விவரங்கள்லாம் யார் கொடுத்தாங்க? மூணாவது, இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டா இவரே எப்படி உட்காந்துட்டு விசாரிப்பாரு? என் மேல நீ குற்றம் சாட்டிருக்கியாமே, இந்தா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். என் மேல குற்றம் சாட்டினா வேற ஆள் தான் விசாரிக்கணும். இதே தான் ரஞ்சன் கோகாய் கேஸ்ல நடந்து அவர் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வச்சோன்னே அதுக்கு அவரே உட்காந்துருக்காரு நீதிபதியா. இது வந்து அடிப்படை நீதி பரிபாலனைக்கு எதிரானது. அப்ப இந்த மூணும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிராக சட்ட விரோதமாக ஜனநாயக விரோதமாக நடக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நேற்று வந்து முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் தலைமையில் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் ஜஸ்டிஸ் சந்துரு கையெழுத்து போட்டிருக்காரு, இன்னும் பல பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விசிகா ஆசிரியர் வீரமணி, தோழர் கொளத்தூர்மணி எல்லாருமே வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஜவஹர்லால் அறிக்கையை விட்டுருக்காரு. எல்லா பல கட்சிகள் தீர்மானமே ஏற்றிருக்காங்க அவருக்கு உடன் நிற்க வேண்டும். ஏன் அப்படின்னா இது வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை சிங்கிள் அவுட் பண்றாங்க, டார்கெட் பண்றாங்க. ஏன்னா அவர் மாதிரி ப்ரொசீஜரலாக தலைமை நீதிபதிக்கு அனுப்புறது பெரிய ப்ரொசீஜர், அதெல்லாம் கூட விட்டலாம். இன்னைக்கும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை பற்றி ஆய்வுகள் வெளில வருது. கமெண்ட்ரி டெய்லியுமே என்னென்ன தீர்ப்பு வருது உச்ச நீதிமன்றத்தில் வருதுங்கிறதுக்கு அதை பற்றி விமர்சனங்கள் எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் வந்து கௌதம் பாட்டியான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வேலை பார்க்குற வழக்கறிஞர். அவர் வருஷத்துக்கு ஒரு புக்கை ரிலீஸ் பண்றாரு. அவர் போட்டு கிளிகலன்னு கிளிக்கிறாரு சுப்ரீம் கோர்ட்டை. சந்திரசூது ரிட்டையர் ஆனப்ப கௌதம் பாட்டியா சரி, சௌரவதாஸ்னு ஒரு லீகல் எக்ஸ்பர்ட் இருக்காரு, அவர் வந்து கேரவன் பத்திரிகை எழுதுவார். அவங்க வந்து முழுக்க முழுக்க மதச்சாயத்தோட தான் இவர் செயல்பட்டிருக்காரு அப்படின்றதெல்லாம் எழுதுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா அவங்க பண்றாங்க அப்படின்றது அர்த்தம் இல்லை. அரசியலமைப்பு சாசனத்தின்படி அதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. நீங்க ஆதாரமே இல்லாம GR Swaminathan வந்து எனக்கு தெரியும் ஒரு கோயிலில் 50 லட்ச ரூபாய்க்கு பொட்டி வாங்கினாரு அப்படின்னு பேசுறது தான் தப்பு. எந்த ஒரு ஆதாரமே இல்லாம இதன் காரணத்தினால்தான் இவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்றதுதான் தப்பு. ஆனா தீர்ப்பு மத சார்போடு இருக்கு, தீர்ப்பு ஜாதி சார்போடு இருக்கு, தீர்ப்பு பார்ப்பனியத்தை ஏந்ததுன்னு சொல்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு.
அவரே பேசுறாரு,
ஆமா, சனாதன நீதிப்படி வாழ்ந்த ஒருத்தனுக்கு எப்படி 18 மாசம் தண்டனைன்னு எனக்கு தெரியலன்னு யாரு
சனாதன தர்மப்படி வாழ்கிறவர் தவறே செய்திருக்க முடியாது.
தவறே செய்திருக்க முடியாதுன்னு பேசுறாரு. பார்வையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அது என்னன்ற சொல்லிடுறேன். இவருக்கு தெரிஞ்சவரோட தங்கச்சி யூஎஸ்ல இருந்து வந்தவங்க கார் ஏற்றி ஒருத்தனை கொண்டுட்டாங்களாம். அவங்க மாட்டிக்கூடாதுன்னு இவருக்கு தெரிஞ்ச இவர் நண்பர் வந்து போய் ஆஜராயிருக்காரு. இது வந்து நீதிமன்றத்தில் அம்பலமாகி போச்சு, டேய் நீ பொய்யா வந்து ஆஜராயிருக்கன்னு. அதனால 18 மாசம் கொடுத்துட்டாங்களாம். இப்ப ஒரு நேர்மையான மனுஷனா இருந்தா நண்பருக்கு இல்ல, நண்பரோட தங்கச்சிக்கு இல்ல, செத்தவனுக்கு தான் துடிச்சிருக்கணும். அதுதானே நீதி, அதுதானே சமூக நீதி. ஆனா இவரோட மனசு எதுக்கு துடிச்சிருக்கு? ஐயோ, தவறா தண்டனை ஏத்துக்கிட்டதுக்கு 18 மாசமா ஒரு சனாதன தர்மப்படி வாழ்ந்தவருக்கு எப்படி இப்படி தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்றதுனால பாருங்க, அப்போ இவர் வழக்கறிஞராக இருந்தாராம். அந்த நீதிபதி, அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இவரோட வேத பாடசாலை நண்பராம். சனாதனத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாராம், இந்த 18 மாச தண்டனையை அதுக்கப்புறம் நீக்கிட்டாராம். அப்பத்துல இருந்தா வேதத்தோட சக்தியே அவருக்கு தெரிஞ்சுதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதம் படிக்கிறவங்க எல்லாம் ஒரு நெட்வொர்க்ல இருந்துகிட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஆளுக்கு நீ ஏன் முதுகு சொறி நான் உன் முதுகு சொறின்ற மாதிரி உனக்கு நான் சலுகை தரேன், எனக்கு நீ சலுகை தரேன்னு செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது வேதத்தின் சக்தி. இந்த வேதத்தின் சக்தியை கொண்டு வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் நீதித்துறையில் அமல்படுத்துகிற ஒரு நீதிபதியாக இருக்கிறீங்க அப்படின்னும் போது அதை கேள்வி கேட்கும் உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது. நீங்க வந்து அர்ச்சகர் வழக்குல நேரடியாகவே வந்து வாக்குவாதம்லாம் ஆகுது இவரோட. அவங்க வந்து பிறப்பால பார்ப்பனர்னு ஓப்பனா நீதிபதி முன்னாடி சொல்ல முடியாது அப்படின்றனால அவங்க முன்னாடி பின்னாடி சொல்றாங்க, இவர் புரிஞ்சுக்கிட்டு தீர்ப்பு எழுதுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு இருந்தா அதை கேள்விக்குட்படுத்தும் உரிமை எல்லாத்துக்கும் தான் இருக்குது. இது வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க. உள்நோக்கம் கற்பிப்பது அப்படின்ற அது வழக்குக்கு பின்னாடி திரைமறைவில் என்ன நடக்குன்றதான் உள்நோக்கம் நான் கற்பிக்க கூடாது இல்லையா. வழக்கு வருது இல்லையா, அந்த வழக்குல யோ இந்த லாஜிக் தப்பியா, அரசியலமைப்பு சாசனம் இதை சொல்லையான்னு சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இதை அம்பேத்கர் தான் சொல்லி கொடுத்திருக்கிறார். அம்பேத்கர் செண்பகம் துரைராஜன் வழக்கின்படி ரிசர்வேஷன் வேணாம், ரிசர்வேஷன் தவறுன்னு நீதிமன்றம் சொன்னது போது நீதிமன்றத்தை போட்டு கண்ணாமினான்னு கிழிக்கிறாரு உச்சநீதிமன்றத்துல. ஏத்தாப்புல எந்திரிச்சு காங்கிரஸ்கார் கேட்கிறாரு, என்னங்க உச்சநீதிமன்றத்தையே திட்டுறீங்க, அதற்கான உரிமையெல்லாம் உங்கள்கிட்ட கிடையாது அப்படின்னும் போது அம்பேத்கர் சொல்றாரு, இங்க பாரு, சட்டத்தின்படி நான் நீதிமன்றத்துக்கு கீழ்ப்படியதான் வேணும் ஒழிய அதை மதிக்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. அதனால கடைசி வரை நீதிமன்றத்தை விமர்சிக்கும் உரிமையை நான் விட்டு தருவதாக இல்லை. இதை நான் இங்கு மட்டும் சொல்லவில்லை, எந்தெந்த வழக்கெல்லாம் நான் வாதிட்டு இருக்கணும் நீதிபதிகிட்டே நான் அதை சொல்லியிருக்கேன் ஏன்றார் அம்பேத்கர். அப்ப அம்பேத்கர் நம்மளுக்கு இதுதான் சொல்லித்தராரு. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதியவர் அவர் தான், அதன்படி தான் நீதிமன்றம் நடக்குது. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறது நீதிபதி அவமதிப்பு கிடையாது. அங்க இருக்கிற வழக்கறிஞரை, வாஞ்சிநாதன்ற வழக்கறிஞரை நீங்க அவமதிச்சாலும் அதுவும் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்ல தான் வரணும். Because it functions for the court, not for one person in the court அப்படிங்கிறது தான் நம்ம வாதமா இருக்குது.
ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு தரப்பு என்ன செய்கிறது? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ விசிகா குரல் கொடுக்குது, அவர் மக்களுக்காக போராடி இருக்கிறாரு, சமூக நீதிக்காக போராடி இருக்கிறாருன்னு, இப்போ இவர்கள் ஏதாவது முன்னெடுப்பு எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கொஸ்டின்.
ம் ம் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இந்த நீதிபதியை இம்பீச் செய்வதற்கு, தகுதி நீக்கம் செய்வதற்கான எல்லா போராட்டங்களும் நடத்த வேண்டும். பார்லிமெண்ட்டில் 40 பேர் இருக்கிறாங்க, இங்கே வந்து இவ்வளோ மெஜாரிட்டி இருக்குது, எல்லாத்தையும் இங்கே சட்டமன்றம் மாட்டோம் நாடாளுமன்றம் மாட்டோம் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏன்னா இப்போ தான் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒருத்தர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினார் அப்படின்ட்டு அந்த நீதிபதியை தூக்கிறதுக்கான ப்ரொசீடிங்கை பார்லிமெண்ட்டில் போயிட்டு இருக்கு. இன்னொரு நீதிபதி வீட்டில் வந்து ஏகப்பட்ட காசு வச்சு தீ பிடிச்ச வழக்கில் இப்போ தான் வந்து அந்த நீதிபதியை தகுதி நீக்கம் செய்வதற்கு மனு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கும் மனு கொடுக்கலாம், இதையும் செய்யணும். சமூக நீதி அடிப்படையில் பார்ப்பனிய அடிப்படையில் அப்படின்றத தாண்டி ஒரு நீதிபதி நீதி தவறி நடக்கிறாருன்னும் போது இதை நீங்கள் செய்யறதுக்கான வழிகள் இருக்குது, உரிமைகள் இருக்குது, உங்களுக்கு கடமையும் இருக்குது, செய்யணுன்றோம். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவுக்கு எதிராக இருக்கிற அரசுகள் நீதித்துறையால் ரொம்ப சிக்கலுக்குள்ள ஆகும்போது இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, சரி இப்போ நான் வந்து உன்னை வந்து ரொம்ப அடிக்காமல் இருந்தால் அப்புறம் எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தருவியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு போகலாம். நான் நீதிபதிகளோ டேரெக்டாக டீலிங்னு சொல்ல, இது ஒரு அன்செட் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம். நீதித்துறைக்கும் எப்பயுமே நீதித்துறைக்கும் லெஜிஸ்லேட்டிவ் சட்டம் வகுப்பவர்களும் பார்ப்பா நீ ரொம்ப இழுத்து பிடிச்சினா அப்புறம் நான் ரொம்ப இழுத்து பிடிப்பேன், அதனால உன் எல்லையில் நீ இரு, என் எல்லையில் நான் இரு அப்படின்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போங்கல்ல. அது மாதிரி போகக்கூடாது. ஆனால் அப்படி போகிற சூழல் தான் பல இடங்கள். ஏன்னா இது ஒரு நீதிபதி கிடையாதுங்க, இந்த மாதிரி ஒரு 5-6 நீதிபதி இருக்கிறாங்க. ஏன் அனிதா சுமந்த் அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அவர் வந்து உதயநிதிக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆராசாக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்கன்றா பிரச்சனை இல்லை. அவங்கள தூக்கி ஜெயிலில் வச்சா கூட நம்மளுக்கு வந்து நம்ம தனி மனித வாழ்க்கையில் எதுவும் அஃபெக்ட் ஆகப்படுதில்லை. அவனா அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்கன்னா, சாதிங்கிறதே 100 வருஷமாக தான் இருக்குன்னு பேசியிருக்காங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் எல்லாரும் திட்டினதுக்கப்புறம் திருத்தம் பண்ணாங்க. அந்த தீர்ப்பில் திருத்தம் பண்ணி திருப்பி அப்லோட் பண்ணாங்க. எதுக்கு அதை பண்ணுற, நீ ஃபர்ஸ்ட் சொன்னதே தவறான கருத்து இல்லைன்னா எதுக்கு அதை பண்ணுற? அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து சாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் கருத்துக்களை உள்ளே திணிக்கும் நீதிபதிகள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை களைவதற்கு இந்த மாதிரியான சட்ட ரீதியாக அப்படின்றத தாண்டி சட்டத்துக்கு புறமான்னு சொல்ல, நம் தரப்பில் இருப்பவர்கள் சட்ட வல்லுநர்களாகவும் நீதிபதிகளாகவும் பெரிய பெரிய வழக்கறிஞர்களாகவும் நம்ம இயக்கமாக செயல்படணும் அப்படின்றத வந்து லாங் டேர்மில். ஏன்னா இன்னைக்கு வந்து வாஞ்சிநாதனுக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காங்க. யாருன்னா அகில் பாரதிய அதிவிருட்ச பரிஷத். அவங்க யாருன்னா ஏபிவிபி மாதிரி அவங்க வந்து வழக்கறிஞர்கள் பிரிவு. சரி, நீதிபதி திட்டினா ஏன் ஆர்எஸ்எஸ் விடுது? ஆர்எஸ்எஸ் நீதிபதினு சொல்கிறோம், அவர் திட்டினோடனே ஆர்எஸ்எஸும் இந்து மக்கள் கட்சியும் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் இது பண்ண முடிஞ்சிருக்குல்ல, அவங்க ஆட்களை வந்து அவங்க வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்க முடியுதுல்ல, தலைமை நீதிபதியாக கூட உட்கார வச்சிருக்க முடியுதுல்ல. அப்போ நம்மளால ஏன் முடியுதுங்கிறத அதையும் யோசிக்கணும். அது ஆனால் அது வந்து லாங் டேர்மில். ஆனால் இன்னைக்கு எல்லோரும் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்மளாம் துணை நிற்கல அப்படின்னா இன்னைக்கு வாஞ்சிநாதன்றவர் வந்து அவர் எவ்வளோ பெரிய போராட்டங்களில் பங்கெடுத்ததுனால அவருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது எல்லா இயக்கங்கள் மத்தியிலும். அதனால் ஆனால் நாளைக்கு இப்போ தொடங்குற ஒரு கரியரை தொடங்குற ஒரு சமூக நீதியின் பால் நம்ம வழக்கறிஞராக இருக்கணும், நீதியை நிலைநிறுத்தணும்னு வர வழக்கறிஞர் மீது டார்கெட் பண்ண என்ன பண்ணுவாங்க? அப்போ இந்த தருணத்தில் வாஞ்சிநாதன் கூட நிற்பது அவர் கூட நிற்பது மட்டும் கிடையாது, அடுத்து வருபவர்களுக்கும் பொதுவாக இந்த நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கும் அதை தான் நம்ம செய்யணும் அப்படின்றத பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்லவத்தில் இப்போ நிற்கிறோம்.
நன்றி.